வணக்கம் நண்பர்களே, பெண் வேடமிட்டு நடித்த நடிகர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவது பார்க்க போகிறது விஜயகாந்த். இவர் திருமூர்த்திங்கிற படத்தில் பெண் வேடமிட்டு நடித்தார். அடுத்து சிவகுமார், இவர் தங்கத்திலே வைரம் அப்படிங்கிற படத்தில் பெண் வேடமிட்டு நடித்தார்.
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்பத்தான் தெரிஞ்சுண்டளா? நல்லா நான் சொன்னதை என்ன நினைச்சு இப்ப போங்க.
அடுத்து சிவகார்த்திகேயன், இவர் ரெமோ படத்தில் படம் ஃபுல்லாகவே லேடி கெட்டப்பில் வருவார்.
ஊதுங்கன்னு சொல்றேன்ல. ம்.
அடுத்து விஜய், பிரியமானவளே படத்தில் ஒரு பாடலுக்கு ஒரு சில செகண்ட் மட்டும் பெண் வேடத்தில் வருவார். அடுத்து சூர்யா, இவர் அயன் படத்தில் ஒரு பாடலுக்கு ஒரு சில நிமிடங்கள் மட்டும் பெண் வேடத்தில் வருவார். அடுத்து விக்ரம், இவர் கந்தசாமி படத்தில் ஒரு சீனில் பெண் வேடத்தில் வருவார்.
சூப்பர் ஃபிகர் மாமா.
அடுத்து விஷால், இவர் அவன் இவன் படத்தில் ஒரு பாடலுக்கு பெண் வேடத்தில் வருவார். அடுத்து சரத்குமார், இவர் காஞ்சனா படத்திலும் கட்டபொம்மன் படத்திலும் பெண் வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. அடுத்து ராகவா லாரன்ஸ், இவர் காஞ்சனா டூ படத்தில் ஒரு சீனுக்கு நடிச்சிருப்பார் பெண் வேடத்தில். அடுத்து சூப்பர் டீலக்ஸ் படத்தில் விஜய் சேதுபதி, பணக்காரன் படத்தில் ரஜினிகாந்த், அவ்வை சண்முகி ப படம் ஃபுல்லாக கமலஹாசன், இங்கிலீஷ்காரன் படத்தில் சத்யராஜ், ஆனழகன் படத்தில் படம் ஃபுல்லாக பிரசாந்த், பொட்டு படத்தில் பரத், அப்பு படத்தில் படம் ஃபுல்லாக பிரகாஷ்ராஜ், நகரம் மறுபக்கம் படத்தில் மேக்சிமம் சீனில் வடிவேலு, போலீஸ் படத்தில் மொட்டை ராஜேந்திரன், அழகு ராஜா ஆளினால் அழகுராஜா படத்தில் சந்தானம், நாட்டாமை படத்தில் கவுண்டமணி, குரு என் ஆளு படத்தில் விவேக், ஆத்தா நான் பா பாஸ் ஆகிட்டேன் படத்தில் செந்தில், குடியிருந்த கோவில் படத்தில் நாகேஷ், காதல் வாகனம் படத்தில் எம்ஜிஆர், குங்குமம் படத்தில் சிவாஜி கணேசன், பகீரா படத்தில் பிரபுதேவா, தை மாதம் பூவாசம் படத்தில் எஸ் எஸ் சந்திரன், புதுக்கோட்டையிலேருந்து சரவணன் படத்தில் தனுஷ், இவங்கெல்லாம் பெண் வேடத்தில் நடிச்சிருந்தாங்க. அப்புறம் வெண்ணிறாடை மூர்த்தி. ஸோ இது போக ஆனந்தராஜ், தங்கவேலு, பப்ளு, தியாகு, ரகுமான், சித்தார்த் இவங்கெல்லாம் வந்து பெண் வேடத்தில் நடிச்சிருந்தாங்க. இது போக தமிழில் இப்போ சொன்னவங்க எல்லாமே தமிழில் நடித்தவங்க. இது போக மற்ற மொழிகளில் நடித்தவங்களை பற்றியும் பார்த்துடலாம். அதாவது ஜெகதி ஸ்ரீகுமார் மலையாள நடிகர், இவர் பெண் வேடத்தில் நடிச்சிருக்காரு. பிருத்திவிராஜ் பெண் வேடத்தில் நடிச்சிருக்காரு. அப்புறம் வந்து அக்ஷய் குமார், ஹிந்தி ஆக்டர் அக்ஷய் குமார் பெண் வேடத்தில் நடிச்சிருக்காரு. தெலுங்கு நடிகர் பிரம்மானந்தம் இவர் பெண் வேடத்தில் நடித்திருக்கிறாரு. அப்புறம் சிரஞ்சீவி, தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி அவர் பெண் வேடத்தில் நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் இவர் பெண் வேடத்தில் நடிச்சிருக்காரு. ஷாருக் கான், பாலிவுட் பாட்ஷா ஷாருக் கான் நடிச்சிருக்காரு. சல்மான் கான் பெண் வேடத்தில் நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் வந்து திலீப், மலையாள நடிகர் திலீப் பெண் வேடத்தில் நடிச்சிருக்கிறாரு. மம்முட்டி நடித்திருக்கிறாரு. அப்புறம் ரமேஷ் அரவிந்த் அவரும் பெண் வேடத்தில் நடித்திருக்கிறாரு. சிவராஜ்குமார் இவரும் ஒரு சீனில் பெண் வேடத்தில் நடித்திருக்கிறாரு. அப்புறம் வந்து கலாபவன் மணி நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் பாலகிருஷ்ணா இவரும் ஒரு படத்தில் ஒரு சீனில் நடிச்சிருக்காரு. இதுபோல் சுவாரஸ்யமான சினிமா தகவல்களுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோ உங்களை வந்து சேரும்.